முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது விராட பருவம் பகுதி 40. தலைப்பு காண்டீவம் கடினமானது. Gandiva is stiff. Virata Parva section 40. Mahabharata in Tamil. இது கோஹரண பருவ தொடர்ச்சி 15 ஆகும். இந்த பதிவின் சுருக்கம்: அர்ஜுனன் வன்னி மரத்தில் இருக்கும் தங்களது ஆயுதங்களை உத்தரனிடம் எடுக்கச் சொன்னது. இப்பொழுது விராட பருவம் பகுதி 40, காண்டீவம் கடினமானது இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், வன்னி மரத்தை அடைந்ததும் போரில் அனுபவமற்றவனும் மிக மென்மையான சுபாவமுடையவனுமான விராடனின் மகன் உத்தரனின் நிலையை உறுதி செய்து கொண்ட பார்த்தன் அந்த அர்ஜுனன் அவனிடம், அந்த உத்தரனிடம் கூறினான், ஓ உத்தரா, நான் ஏவுவது போல் சொல்வது போல் இந்த மரத்திலிருந்து அங்கே இருக்கும் சில விற்களை விரைந்து கீழே இறக்கு. அதிக எடையைக் கொண்டு எனது கரங்களை நீட்டி விரித்து குதிரைகளையும் யானைகளையும் அடித்து எதிரிகளை நான் வெற்றி கொள்வதற்கு எனது பலத்தை இந்த உனது விற்களால் தாங்க முடியாது. எனவே ஓ பூமிஞ்சயா உத்தரா, இந்த மரத்தில்தான் பாண்டுவின் வீரமகன்களான யுதிஷ்டர், பீமர், விபத்சு அதாவது பீபத்சு மற்றும் இரட்டையர்களின் அந்த நகுல சகாதேவர்களின் அற்புதமான கவசங்களும் பதாகைகளும் கணைகளும் விற்களும் கட்டி வைக்கப்பட்டுள்ளன. எனவே அடர்த்தியான இலைகளுடன் இருக்கும் இந்த மரத்தில் ஏறு. அங்கேதான் மற்ற பிற 1000 விற்களுக்கு தனிச்சமமாக இருப்பதும் ஒரு நாட்டின் வரம்புகளை எல்லைகளை விரிவாக்கும் திறன் கொண்டதும் பெரும் சக்தி வாய்ந்த வில்லுமான அர்ஜுனனின் காண்டீவம் இருக்கிறது. மிக பெரும் அழுத்தத்தை தாங்கவல்ல பெரிய பனைமரம் போன்றதும் ஆயுதங்களை அனைத்திலும் பெரியதும் எதிரிகளை தடுக்க வல்லதும் அழகானதும் மிருதுவானதும் அகன்றதும் முடிச்சற்று இருப்பதும் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டதும் அழகிய வடிவமைப்பு உடையதுமான அது அந்த காண்டீவம் கடினமானதும் பெரும் எடையை தாங்க வல்லதுமாகும். யுதிஷ்டர், பீமர், விபத்சு அதாவது பீபத்சு, இரட்டையர்கள் ஆகியோரின் பிற விற்களும் இதற்கு நிகரான பலமும் கடினமும் கொண்டவையே என்றான் அர்ஜுனன். இத்துடன் விராட பருவம் பகுதி 40, காண்டீவம் கடினமானது இப்பதிவு நிறைவுற்றது.